மே இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் பன்னிரெண்டு ஒன்று. கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. Today's Bible verse Genesis twelve one. Now the Lord said to Abram, Go from your country and your kindred and your father's house to the land that I will show you. ஜெபம், prayer. எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்க தேசத்துக்கு போ என்றார். ஆவியானவரே, அன்று ஆபிரகாம் அப்பா நீ சொல்லின அந்த வாழ்க்கை வாக்குக்கு கீழ்ப்படிந்து ஆவியானவரே அவர் புறப்பட்டு போனதால் அவரை அநேக ஜாதிகளுக்கு அப்பா தகப்பனாய் மாற்றினேன் தகப்பனே. அநேக ஆசீர்வாதங்களை அற்புதங்களை அவருக்கு செய்தீரேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அந்த கீழ்ப்படிதலின் ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஊற்றுவீராக என் தகப்பனே. ஆம் ராஜா, இன்றைக்கு அநேக குடும்பங்களில ஆவியானவரே உம்முடைய சத்தம் ஆவியானவரே துணிக்காதபடிக்கு ஆவியான சத்ரு அவர்களுடைய காதுகளை மந்தமாக்கி கொண்டிருக்கான் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக அப்பா. நீ சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளை நாங்கள் கேளாதபடிக்கு இந்த சத்ரு இந்த உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்கள் மேல ஆவியானவரே எங்களை அப்பா ஆழ்த்தி கொண்டிருக்கான் என் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. ஆம் கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதபடிக்கு ஆவியானவரே எங்களை இந்த மரண வழியில நடத்தி கொண்டிருக்கின்ற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. ஆம் கர்த்தாவே, நீர் எங்களுக்கு ஆவியானவரை எச்சரிக்கை கொடுப்பீர் என் தகப்பனே. இப்படி செய்யக்கூடாது, இப்படி போகக்கூடாது, இந்த குடும்பத்தோடு உங்களுக்கு உறவு வேண்டாம், நீங்கள் தனியாக போங்கன்னு சொல்லி நீங்கள் அநேக காரியங்களில் எங்களுக்கு எச்சரிப்பு கொடுப்பீங்க. ஆனாலும் ஆவியானவரே நாங்கள் அந்த எச்சரிப்பின் சத்தத்தை உணராதபடிக்கு இந்த சத்ரு எங்கள் மேலே அநேக காரியங்களை நிரப்பி அப்போ அந்த தவறான வழிகளில் அந்த தவறான உறவுகளில் அப்போ நாங்கள் அநேக காரியங்களில் சிக்கிக்கொண்டு எங்கள் குடும்பங்கள் ஆவியானவர் அநேக பாவ காரியங்களில் விழுந்து ஆவியானவரை நாங்கள் மாண்டு போகும் வரைக்கும் இந்த சத்ரு எங்களை ஆவியானவரை விடாம அப்ப அந்த மரணத்துல ஆழ்த்தி கொண்டிருக்கான் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்குவீராக. உம் சத்தத்திற்கு செவி கொடுத்து உம்முடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து ஆவியானவரே தவறான மனிதர்களோடு நாங்கள் சேராதபடிக்கு அப்பா உம்முடைய வார்த்தைகளில் கீழ்ப்படிந்து நீர் எங்களுக்கு காண்பிக்கும் தேசத்துக்கோ ஆவியானவரே நாங்கள் செல்லும்படியான ஞானத்தை எங்களுக்கு ஊற்றுவீராக. ஐயோ, நான் சின்ன வயசுலேருந்து இந்த இடத்துல வளர்ந்தனே, என்னால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த சத்ருவின் செவி சத்தத்திற்கு நாங்கள் செவி கொடுக்காதபடிக்கு அப்பா உம்முடைய சத்தத்திற்கு நாங்கள் செவி கொடுத்து ஆவியானவரை நாங்கள் நடந்து கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக.
இன்றைக்கு கூட அநேக வாலிப பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்கள் சொல்லுக்கு கீழ்ப்படியாம தவறான பழக்கங்களினால தவறான ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அநேக பாவ காரியங்களில விழுந்து அப்பா ஆவியானவரை மரண வழியில நடந்து கொண்டிருக்க என் தகப்பனே, ஆம் கர்த்தாவே, தவறான ஃப்ரெண்ட்ஸின் மூலயமா அநேக போதை பழக்கங்களுக்கோ குடி பழக்கங்களுக்கோ அப்பா இன்ஜெக்ஷன் பழக்கங்களுக்கோ பழக்கங்களுக்கோ அடிமையாகி இன்றைக்கு மரணம் வழியும் போய் கொண்டிருக்காங்க. என் தகப்பனை இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக ஆவியானவரே. அப்படியா இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளோடு நீர் பேசுவீராக ஆவியானவர். இப்பொழுது இறங்கும். ஐயோ, என் மகன் பாவத்துல விழுந்து சிக்கி கொண்டிருக்கானே, தவறான பழக்கத்தினால தவறான வழியில நடந்ததுனால ஆவியானவரே இப்பொழுது அநேக பாவ காரியங்களை சிக்கி கொண்டு அதிலிருந்து வெளியில வர முடியாம தவித்து கொண்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு கூட அநேக பெற்றோர்கள் கவலையா இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட உங்களை இப்போ உங்க குடும்பம் முழுவதும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்க. இது உங்களுக்கான இடம் இல்லை. நான் உங்களுக்கு ஒரு இடத்தை கொடுத்தேனே, நான் உங்களுக்கு எச்சரிப்பு கொடுத்தேனே, நீங்க ஏன் போகல? இந்த தவறான பழக்கத்திலிருந்து வெளியில வான்னு சொல்லிட்டு நான் எச்சரிப்பு கொடுத்தேனே, இந்த தவறான நண்பனோடு சேராதன்னு சொல்லிட்டு நான் எச்சரிப்பு கொடுத்தேனே, ஆனா நீங்க என் சத்தத்திற்கு செவி கொடுக்காம நீங்க அந்த தவறான வழியில நடந்தீங்களேன்னு சொல்லிட்டு கூட ஆண்டவர் உங்களோடு இன்றைக்கு பேசி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் மன்னியும் தகப்பனே. அன்பு சகோதரிய சகோதரனை வாலிப பிள்ளைகளை இன்றைக்கு உங்க குடும்பம் முழுவதுமாய் நீங்க ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களுடைய எல்லா பாவத்தையும் மன்னித்து நிச்சயமாய் இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலை உங்களுக்கு கட்டளையிடுவாரு, கட்டளையிடுவாரு, ஆசீர்வதிப்பாரு. நிச்சயமாய் உங்களை பெரிய ஜாதியாய் மாற்றுவாரு. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்க ராஜா, இறங்க ராஜா. அநேக குடும்பங்களில இந்த மாதிரி அநேக வாலிப பிள்ளைகள் தவறான பழக்கத்தினால தவறான வழியில நடந்து கர்த்தருடைய செவிக்கு க சத்தத்திற்கு செவி கொடுக்காம தவறான வழிகளில் விழுந்திருக்கலாம். இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. அன்பு சகோதரிய சகோதரனே ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை இப்பொழுது இறங்க, இறங்க என் தகப்பனே. இன்றைக்கு கூட அநேக ஜனங்கள் ஜெபித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஜனங்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. யார் யாரெல்லாம் உங்க குடும்பத்துல தவறான வழியில சென்று உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காம தவறான பழக்கத்தினால அநேக பாவ காரியங்கள் விழுந்திருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் சகோதர சகோதரிகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிற ஜெபிக்கிற எங்கள் தகப்பனே, விடுதலை கொடுப்பீராக ஆவியானவரே. இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுத்து அப்பா அவர்களுக்கு ஆசீர்வதித்தீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாத்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியை வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.